வணக்கம் வியூவர்ஸ், வாழ்த்துக்களுடன் உங்களில் ஒருவரான சாந்திஸ் ஃபுட் கிச்சன். இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா முட்டை பிரியாணி செய்ய போறோம். அதுக்கு ஆனியன் பாருங்க, இப்படி இலை இலையா இப்படி அரிஞ்சு எடுத்து இதை இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். கேப்சிகன் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ கேப்சிகனை வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயத்தையும் கேப்சிகனையும் லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம், சாட்டை பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே கொஞ்சோண்டு கேபேஜ் இதை லைட்டாக சாட்டை பண்ணிடலாம். லைட்டாக உப்பு கூட சேர்த்துக்கலாம். உப்பு நல்லா கொஞ்சம் வரும். இப்போ இந்த கிருமி நாசினின்றதுனால சேர்த்துக்கோங்க. இதை லைட்டாக சாட்டை பண்ணி இப்படி எடுத்து வச்சுக்கலாங்க. நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. பசங்க கூட, முட்டை சாப்பிடாத பிள்ளைங்க கூட இப்படி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. திருப்பி திருப்பி கேட்பாங்க செஞ்சு கொடுக்க சொல்லி. நல்லா இருக்கும். இப்போ திருப்பி ஆயில் சேர்த்துட்டு அதே வானல்ல ஆயில் சேர்த்துட்டு இந்த வெங்காயம், பச்சை மிளகாய் ஏன் பெருசா போடுறேன்னா சின்ன பசங்க இருந்ததுன்னா எடுத்து போட்டுருவாங்க, வாயில கிடைக்காம இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணி பாருங்க. ஸ்டைல் இது.
உண்மையிலேயே அது அவங்களோட ஸ்டைலும் கூட.
அதே மாதிரி இதுலயும் லைட்டா மஞ்சள் பொடி, உப்பு, இதுல அடிக்க முடியாதா? கழுவிட்டு இதுல கழுவி எடுத்துக்கணும். இது இந்த ஸ்டேஜ்ல இந்த முட்டையை உடச்சு ஊற்றிக்கலாங்க.
நல்லா அடி பீட் பண்ணிக்கலாங்க. கிண்டத்துல கொஞ்சம் நல்லா அடி பொறுமையாக வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ இதை எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் எடுத்து ம் இதை எடுத்துட்டு இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சப்பொடி, இங்கே காட்டுமா, உப்பு, இது வந்து மிளகுத்தூள், கரண்டி ஸ்பூன் இருக்கா வேற ஒருத்த ம் இப்போ ம்
இப்போதான் இருக்குது இல்லை, ஊற்றிடலாமா?
விடு. உப்பு மஞ்சப்பொடி எல்லாம் சேர்த்து உங்கள் வதக்கின வெங்காயத்துக்குள்ளேயும் கேப் கேப் கேபேஜுக்குள்ளேயும் நல்லா சொல்லிக்கிட்டியா?
ம்.
இதில் ஆயில் தடவி இதில் ஊற்றியாச்சு. எல்லாத்தையும் கலக்கி முட்டை, கோசு, வெங்காயம், மிளகு, ஜீரகம், மிளகு, உப்பு, மஞ்சப்பொடி எல்லாம் போட்டு கலக்கி இதில் ஊற்றியாச்சு. இது இட்லி பானையில் அடியில் வச்சுக்கலாம். ஸ்பைசஸ் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. ஆயில் சேர்த்துருக்கேன். அதே வானலில் எண்ணெய் ஊற்றி லைட்டாக ஸ்பைசஸ் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் பாருங்க அரிஞ்சு வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே கொத்தமல்லி தழையும் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துக்கலாம். அதிகமாகிடுச்சு. கொஞ்சம் வச்சு சேர்த்து வதக்கிக்கலாம். வெயில வதங்குறதே ஒரு இந்த மாதிரி வாசனை. சின்ன வெங்காயம் ட்ரை பண்ணி பாருங்க.
நல்லா வதங்கி வந்துட்டீங்க. முட்டை எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அழகா பிக்காயிருக்கு பாருங்க. நல்லா அப்படி பீஸ் போட்டுக்கணும். சரி, இப்போ ரைஸ் சேர்த்துக்கலாங்க. உதிரி உதிரியா வடிச்ச ரைஸ். இதில் கொஞ்சோண்டு சால்ட்டு, இது வந்து மஞ்சள் பொடி, லைட்டாக மஞ்சள் பொடிங்க. கூடவே மிளகுத்தூள் தாங்க இதோட ஹைலைட்டு. இந்த பிரியாணிக்கு முட்டை பிரியாணி இப்படி செஞ்சு பாருங்க ஒரு தடவை, அருமையா இருக்கும். இதுக்கு ஹைலைட்டு இதுதாங்க, மிளகுத்தூள் தான். கொத்தமல்லி போட்டுக்கலாம். சிறு தீயில வச்சு குக் பண்ணுங்க. அப்பதான் வந்து எண்ணெய் ஆயில் உங்களுக்கு கம்மியாகும், அதுல ஊ ஊறும் உப்பு காரம். ஆயில் சேர்த்துக்கணும்.
ம்.
அப்புறம் நம்ம குக் பண்ணி வச்சிருக்க முக்காபா பதத்துக்கு வதக்கி வச்சிருக்க கோசு, வெங்காயம், குடமிளகாய் இதை சேர்த்துக்கோங்க. நல்ல டேஸ்ட், சுவையாக இருக்குங்க இது. இந்த மாதிரி முட்டை பிரியாணி ஒரே ஒரு தடவை பிள்ளைங்களுக்கோ வீட்லேயோ செஞ்சு கொடுத்து பாருங்க, திருப்பி திருப்பி கேட்பாங்க. சூப்பராக வந்துருச்சு பாருங்க. இப்போ இதில் கொத்தமல்லி தழை தூவி பிளேட்டிங் போயிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாட்டா வேணும்னா கொஞ்சம் கூட மிளகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரொம்ப சுவையா இருக்குங்க. அந்த வெங்காயம் நம்ம சேர்த்தோம் இல்லைங்களா, அப்ப கொஞ்சோண்டு மிளகாய் பொடி வேணும்னா மிளகாய் பொடி கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் அந்த முட்டை முட்டை நம்ம அவிச்சு எடுத்தோம் இல்லைங்களா, பீஸ் போட்டு வச்சிருந்தோம், அதை அதுல ஒரு பரட்டு பரட்டிட்டு கூட நம்ம அதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா அது ஒரு மெத்தட், அப்படியும் செய்வேன் நான். இது ஒரு மெத்தட். நீங்க மிளகாத்தூள் வேண்டாங்கிறதுனால இப்படி போட்ட பண்ணியாச்சு. இப்படியும் இதுவும் நல்லா இருக்கும், அதுவும் நல்லா இருக்கும். வாங்க பிளேட்டிங் போயிடலாம்.